அடிய நல்ல ரவமைந்தாரடியா நாகக்கண்ணி பாலனடி நல்ல ரவமைந்தாரடி.
வாங்கி பாரு. தண்ணி பல நாடு நல்ல.
அடிய நாகக்கண்ணி பாலனடி பஞ்சால குயில. அடிய நல்ல ரவமைந்தானடி புஞ்சால குயில. அடிய கைலாச நாதரடி. அடிய கைலாச நகரடி. அடிய கண்டர் வரிசேசரடி. அடிய கைலாச நாதரடி பஞ்சால குயில. அடிய கண்டர் வரிசேசரடி புஞ்சால குயில. அடி தோட்டத்தில புத்தி இருக்கு, தோட்டத்தில புத்தி இருக்கு. அடிய முத்தம் தயாரமே அதை தட்டு கூட பார்க்கலையா. அதை இரவில் பார்த்த கலகி. அடி வாரத்தில புத்தி இருக்கு, வாரத்தில புத்தி இருக்கு. அடிய நட்சத்திரம் கரும்பு.
அதை தட்டுங்கட பார்க்கலையா, அது இரவில் பாட்ட கலகி.
நீ தான் ஒரு ஆரம்பித்த தேவடியா, வேணாலும் போயிருவ.
யாருன்னா
சரி
யாரு நானா?
நான் ஒரு குடும்ப குத்து விளக்கு.
ஐயா,
ஆஹா,
இப்பதான் என் புருஷனை படுக்க போட்டு என் கள்ள புருஷனுக்கு பால் குடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ பிள்ளைய தூங்க போட்டு கள்ள பசங்களுக்கு பால் கொடுக்குறியா?
ஆமா.
அட்ரா செருப்ப கழட்டி.
சரி, எதா இருந்தாலும் சரி, இங்க வந்து உன் வேலை காட்டு பார்க்கலாம். ஒடியா பண்ணு.
இதை கல்லு வேற நெருக்கு நெருன்னு கருமாந்திரம் குத்துது காலில். அவனுக்கு தேவை பணம் வந்தா சரி, எந்த கல்லாக இருந்தா எப்படி இருந்தாலும் அவனும் ஆடுறான் பாவம், அவனும் ஆடுறான், அவன் சேர் போட்டு உக்காந்துக்கிறான். எப்படியோ மாத்திரம் அவனுக்கு தேவை பணம் வருதா?
பார்த்துட்டு கூட கேட்டுட்டு கூட இருப்பாங்க.
ஓ, இது நாம் பாடுறது பூரா இதை இழுத்து அங்கே கொடுத்துறோம்.
தெளிவா கேட்கும்.
ஆஹா, அப்படித்தான்ப்பா அன்னைக்கு வந்து ஒரு லட்ச ரூபாயா அந்த கேமரா அந்த நாகப்பட்டினத்தில் எடுத்தது. ஆ, அதான் அந்த செல்வம், சேலத்து யூடியூப் செல்வம் கருணஞ்சண்டை எடுத்தது.
யூடியூப் செல்வம்.
காவேரி குந்தமாதேவி, ஆண்டி அண்ணன் துரியோதனன்
ம்
நல்லா தான் இருக்குதுன்னு தான் சொன்னாங்க எல்லாமே. இந்நேரத்தில் கொஞ்சம் கோமாளி தான் சொல்லிட்டான். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வருமா, நாடகம் நிறையா இருக்குதான் வீட்டில்
ம் அந்த ஆளுக்கு தான் பணம் வரும் மச்சான்.
அப்படிதான் சொல்கிறாங்க. இவனே நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இவன் நான் வந்து எடுத்துக்கிறேன்.
எங்க ஒரு பிள்ளை வர சொன்ன பாத்தியா?
அந்த புள்ள தலைவாரி பூ முடிஞ்சுக்கிட்டு உங்கள்ட்ட அழகா வரன்ட்டு போயிருக்குது.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, அது பாக்கட்டா.
ஆ இதா இது என்ன விசேஷம்னு கேக்குறியா?
என்ன விசேஷங்க? ம் ஆமா,
தேர் திருவிழா போட்டிருக்குது.
குள்ளமாவால் பட்டவர், அதாவது செத்து மடிந்து விட்டார்.
சரி. ஆ ஆமா,
அவங்க ஒரு நியம எதிர்த்தவங்க முன்னிட்டு இன்று தெருக்கூத்து அலங்காரம் வச்சிருக்காங்கம்மா.
சரி. குள்ளமாலாகப்பட்டது வாழ்ந்த காலம் போதும் என்று சொல்லி வைகுண்ட பதவி அடைந்தது.
ஆமா ஆமா ஆ ஆமா.
பிழைத்த காலம் போதும் என்று சொல்லி நிர்மலாக அடைந்தது. அதற்காக ஓரிரவு நாடகம்.
ஆ நாடகம்.
நாடகத்தின் பெயர் என்ன?
நாடகத்தின் பெயர் மாற்றாந்தாய் கொடுமை.
மாற்றாந்தாய் கொடுமை.
ஆமா.
இந்த நாடகத்தை வைத்த குள்ளம்மா குடும்பத்தார் அனைவற்ற பேர்களை ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை வைத்த அத்தனை உள்ளங்களும் ஆலா இலைபோல் தலை தலைத்து அருகு போல் வேறு ஊனி பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேணும் கோடி காலம்.
சரி. ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ பார்க்கலாம்.
இந்த நாடகத்தில் நான் யார் என்று தெரிந்தாயா?
ஆ அம்மா, நீங்க வந்திருக்கிறீங்க, இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, நீங்க யாரு, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு தெரிவித்தால் தெரியும் அம்மா.
சரி, ஆமா. விளையாத காட்டுக்கு கண்டாயம் அதிகமா கட்டாத.
ஆ
இன்னும் வயசு பிள்ளைங்களா இன்னும் பின்னாடி வருது.
சரி
ஆஹா
ம், ஓவரா புகழாத.
சரிம்மா.
அம்மான்னு சொல்ல அதே போதும்.
ஆ சொல்லுங்கம்மா.
சொல்லவா?
ஆ
ஆடினா பஞ்சரத்தின் அருவி, ஆடினா பஞ்சரத்தின் அருவி, அடி மணிமாலா தேவி, ஆடினான் மங்கை சாபயனாடினே உல்லாசமாக ஆடினான் மங்கை சாபயனாடினேன். அரியங்க ஜனிந்த கங்கை மீது வச்சிர சருகை மில்ல, ஆடிய வச்சிர சருகை மில்ல, ஆடிய வச்சிர சருகை மில்ல, எங்க ஜனிந்த கங்கை மீது.
பழனி மலையை தேடி பத்தினிய போக முடியுமா?
கண்ணம்மா தெரிந்தாயா?
அம்மா, எப்படிம்மா?
என்னுடைய பெயராகப்பட்டது மணிமேகலை.
மணிமேகலை.
ஆமா,
அம்மா, தாங்களுடைய பெயர் மணிமேகலையாக இருந்தாலும் தாங்களை ஈன்றெடுத்த தாய் தந்தை யாரம்மா?
சரி, சொல்லவா?
ஆ
ஆடி நான் சொல்லுகிற கருமடி, ஆடிய சொல்லுகிற கருமடி, ஆடிய இளமையில எனது ராணி, ஆடி ஆடி மதுரை அணிமதுரை அணுகின்ற அடி வீரவர்ம மன்னானடி அடி வினோதனி அடி வினோதனி ஈன்றெடுத்த இளமையில ஜனனமடி அடி இளமையில பிறந்த நாடு.
எப்படி கண்ணு?
எங்கம்மா போன?
நானா முன்னையே கூப்பிட்டு இருக்க மாட்டா.
ஆமா,
இப்பதான் கூசியா வீட்டுல படுத்திருந்து ஒரு புள்ள வந்திருக்குதுன்னு சொன்னாங்க.
வர்றா.
சரி இந்த புள்ள எப்படியாச்சும் போய் பாத்துருன்னு சொல்லி வேக வேகமா வந்திருக்கிறேன்.
நம்மளுக்கெல்லாம் கூட அந்த வேலையும் உண்டா?
பின்ன
சரி, இருக்க வேண்டிதான்.
கண்ணம்மா, அணிமதுரை ஆண்டு வரக்கூடிய வீரவர்மனுக்கும் வினோதனிக்கும் ஒரே பிள்ளை நான் தான்.
கண்ணு சரி கண்ணு ஓத்த புள்ளையா? இல்ல நீ ஒத்த புள்ள. கண்ணு உன்னை பார்க்கும் போது எனக்கு எப்படி எப்படி எல்லாம் இருக்குது தெரியுமா?
பாரு, உனக்கு எப்படிலாம் இருந்தாலும் சரி, உனக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்க வருது.
நான் ஒண்ணுதான் விட்டே ஆகணும்.
சரி, எடுத்து விட்டு பார்க்கலாம்.
அப்படியா? அடி கடலை கொல்ல ஓரத்தில குட்டி, கடலை கொல்ல ஓரத்தில அடி குட்டி கடை புறா ரெண்டு நிக்காங்க, கடை புறா ரெண்டு நிக்க.
ஆஹா,
அந்த கடை புறா கலைத்துடனே அம்மா கலங்கு கோடி என் மனசு கடல அந்த கடலை கொல்ல ஓரத்தில குட்டி, கடலை கொல்ல ஓரத்தில கடை பூரா இருக்க, அங்க கடை பூரா இருக்க.
ஆமா கண்ணு,
பத்தார பத்தினியே தலைவர சென்னை தார மேல தாரம் செய்த மன
அம்மா கடை பூரா கலந்துடனே குட்டி கலந்துதோடி என் மனசு குட்டி கலந்துதோடி என் மனசு. மறுபடியும் பீக்காம் பீக்காம்.
போதுமா?
கண்ணு இப்ப எப்படி நல்லா இருக்கிறியாப்ல?
அமைதி அமைதி, சத்தம் போடாதீங்க.
இந்த பாட்டு கேட்கறதுக்கு குள்ளமாயா உயிரோட இல்லாத போச்சுப்பா.
செத்து போச்சு.
தேனு தினமா திங்கிற மாதிரி இருக்குதே. ஆமா.
அப்படியா? சரி கண்ணு.
கண்ணம்மா, அணிமதுரை மாதிரி ஆண்டு வரக்கூடிய
என்ன ஒண்ணு எடுத்துருக்க மாதிரி
வரக்கூடிய
வீரவர்மனுக்கும் வினோதரிக்கும் மகளாக பிறந்து என்னை எப்படியெல்லாம் வளர்த்து வந்தார் தெரியுமா?
பிறந்த எப்படிலாம் உன்னை வளர்த்துனாங்கம்மா?
நாளொரு மேனியாக
நோட்டீஸ் போடு தம்பி.
பொழுதொரு வண்ணமாக.
அது நான் ஒரு மேனியாக, அது நான் ஒரு மேனியாக, என்ன பொழுதொரு வண்ணமாக செல்ல தீர தான் பிறந்து செல்ல தீர தான் பிறந்து வல்லத்தில் வாழந்திரடி அறுபத்தருவானிக்கு பருவ நல்ல காலமடி. கண்ணம்மா,
அம்மா
இருவருக்கு மகளாக பிறந்து நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாகத்தானே வளர்ந்து என்னுடைய பருவ காலத்தில் என்னை யாருக்கு மனம் முடித்தார் தெரியுமா?
வளர்ந்து வளர்ந்து என்னது உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? என்ன என்னப்பல சொல்ற?
கல்யாணம் இல்ல, கல்யாணம் கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொன்னேன்.
உனக்கு போட்டா நூலா?
யார் தெரியுமா?
யாரு?
சொல்லவா?